யாழ்ப்பாணம் பழைய பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி பூநகரி, யாழ்ப்பாணம் அரியாலை, பிரித்தானியா லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சாந்தி கெங்காதரன் அவர்கள் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வடிவேலு சாவித்திரி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான அரியாலையைச் சேர்ந்த துரைசாமி மகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகளும், கங்காதரன் அவர்களின் அன்பு மனைவியும், துஷ்யந்தி, சுஜிதா, செந்தூரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஆனந்தன், மரியா ஆகியோரின் அன்பு மாமியாரும், பிரேமாவதி, ஸ்ரீதர், காலம் சென்ற செல்வச்சந்திரன் மற்றும் ராணி, வசந்தி, சுமதி ஆகியோரின் அன்பு சகோதரியும், கனிசா, சயன், ஹர்ஷிகா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.